ஹரி ஓம். சூர்யாய சோமாய மங்களாய உதயாய சா குரு சுக்கிர சனியாய சா ராகவே கேதவே நமோ நம ஸ்வஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி பஞ்சமி. இரவு விடிய காலை அதிகாலை அடுத்த நாள் 6:05 வரை. பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை பகல் 10:46 வரை. பிறகு மூலம். இன்றைய யோகம் சோபனம், கரணம் பவம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி, மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய நாள். காலை 10 மணி வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். இன்றைய நாள் மிகவும் பொறுமையோடும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். காலை நேரத்தில் சிறப்பான பலன். புதிய முயற்சிகள் தொழில் தொடங்கவோ காலை 10 மணி வரை உகந்ததல்ல. அதுக்கு பிறகு சித்த யோகம் ஆரம்பிக்கும். சித்த யோகம் ஆரம்பித்த பிறகு சர்வ காரியமும் ஜெயமாகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 7:30 முதல் 10 மணி வரை. இன்றைய குளிகை பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய வார சூளை மேற்கு வட மேற்கு, பரிகாரம் வெள்ளம். பகல் 10:48 வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும், எண்ணங்கள் ஈடேறும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். பரணி நட்சத்திரம் எண்ணங்கள் ஈடேறும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கிருத்திகை 1ஆம் பாதம் உடல் அசதிகள் இருக்கும், சற்று பொறுமையும் நிதானமும் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். மற்றபடி புதிய முயற்சிகள், தொழில் அல்லது வர்த்தகம், எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் காலை 10 மணிக்கு பிறகு சர்வ காரியமும் ஜெயமாகும், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். புதிய முயற்சிகளில் அல்லது தொழில் அபிவிருத்தி அடைய மிகவும் சிறந்த நாளாக இன்றைய நாள். தெய்வீக வழிபாடு, தெய்வ தலங்களுக்கு சென்று வர மிகவும் உகந்தது. அடுத்ததாக காண இருப்பது ரிஷபம் மிதுனம் கடகராசி நண்பர்களை பற்றி. வணக்கம்.